பாரம்பரியமும்.
நான் நண்பன் அன்றுவாக.
நான் வெளிநாட்டு தந்தை பிலிப்பாக.
வறிய குடும்பத்தின் தந்தை பீட்டராக.
நான் நண்பன் மத்தியாவாக.
நான் பங்கு தந்தையாக. நான் செல்வந்த குடும்பத்தின் மகன் கமலனா.
நான் வறிய குடும்ப மகன் சீலனாக.
நான் பிரான்சிஸாக.
நான் அந்திரியாவாக.
செல்வந்த குடும்பத்தாய் ராணியாக. வறிய குடும்பத்தின் மகன் மேரியாக. வறிய குடும்பத்தின் தாய் எலிசபெத்தாக. செல்வந்த குடும்பத்தின் மகள் ரேவதியாக. நான் வைத்தியராக.
அப்படியே.
என்ன அந்தரையா கிறிஸ்துமஸ் வரப்போகுது, என்ன மாதிரி நிலைமை?
என்னத்த சொல்றது, படைச்சவன் படியளப்பான் தானே.
படைச்சவன் படியெழுப்பான்னுட்டு வீட்டுக்குள்ள இருந்தா அவனும் அப்படி படியளக்கிறான்.
அது இல்ல, இந்த பெஞ்சல் புயலோ பஞ்சல் புயல் வந்து இந்த தொழிலெல்லாம் கடலோட கொண்டு ஓட்டுது. சமாசத்துல பதிஞ்சிருக்கு, அவங்களும் உதவி செய்யணும்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் இந்த கிறிஸ்துமஸை தான் எப்படி கொண்டாட போறனோ தெரியல.
அப்படி சொல்லாத, கடவுள் கைவிட மாட்டார். ஏழ்மையில் பிறந்த பாலன் உன்னை ஏழ்மையா இருக்க விட மாட்டார், நீ யோசிக்காத.
அது சரி, அந்த காலத்துல எல்லாம் இப்படி எல்லாம் கொண்டாடுறீல தானே. கோயிலுக்கு போய் பூசை ஒப்பு கொடுத்தா பெரிய சந்தோஷம். ஆனால் இப்ப எல்லாம் கிறிஸ்துமஸை பேஷனா கொண்டாடுறாங்க. எந்த வீட்டையும் வீட்டுக்காரியும் பிள்ளைகளும் இந்த பேஷன் ஒன்றையும் விரும்புறேல.
அதான்டா சரி, நானே என் மனுஷுக்கு இருபத்தையாயிரம் சாரியும் பிள்ளைகளுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் உடுப்பும் எடுத்து கொடுக்கணும். இல்லையண்டா நான் வீட்டை சரி.
உனக்கு என்ன, உண்ட மச்சான் வெளிநாடு கிலோன்னு சொன்னா கிலோல ஓடுவான்.
சரி சரி, கேக் அடிக்கணும், வீட்டுக்காரி பார்த்துட்டு இருப்பாள், நானும் போட்டு வாரேன்.
சரி சரி, நானும் முதல்ல மீன் காசு கொண்ட போகணும், போட்டு வரேன். Happy Christmas.
Happy Christmas.
கரெக்டா?
ஹலோ, என்ன வேலைக்கு போயிட்டு வந்தாச்சோ?
என்ன கதைக்கிறீங்கள்? நான் இப்பதான் வேலைக்கு போறேன். இங்க சரியான குளிரா இருக்குது.
இங்கேயும் குளிர்தான். நாங்களும் அஞ்சு நாளா வெளியில போகாம இப்பதான் வலிக்கிறேன் பருத்தித்துறைக்கு போறதுக்கு. அது சரி, எப்ப காசு போடுவிய? பிள்ளைகளுக்கு எல்லாம் குடும்பம் எடுக்கணும்.
ம் கோல் பண்ணா காணும். ஒரே காசு காசு காசு. வேற எதுக்கும் எனக்கு கோலே அடிக்கிறேல. உங்களுக்கு தெரியுமா இந்த கஷ்டத்தை பத்தி? உங்களுக்கு கொண்டாட்டம் எல்லாத்தையும் வடிவா கொண்டாடினா சரி, எனக்கும் கஷ்டம் இருக்குது. அது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். கோலை வையுங்கோ, நான் காசு போட்டு விடுறேன்.
என்னம்மா அப்பா வாழ் பண்ணிட்டார் போல, என்ன நடந்தது?
பழமையா கேக்குறதாண்டா கேட்டேன் நான்.
அதாவது.
அந்த ஆளுக்கு கோபம் வந்துட்டு போலடக்கு கட் பண்ணிட்டு.
சரி சரி, காசு அனுப்பிட்டாரு. கிறிஸ்துமஸுக்கு டெக்கரேஷன் எல்லாம் கொடுப்போம்.
அவர் காசு போடுவார், உனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் போய் எடு. அம்மா, எனக்கும் காசு வேணும். உடுப்பு பார்த்துட்டேன், டொப்பாஸ்ல ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டேன், போய் எடுத்தா சரி. அப்பா அப்பா காசு போடுவார். அவர் போடுவார். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்று சொல்றேன். போன முறை கிறிஸ்மஸ் பூசைக்கும் வரையல, இந்த முறை பூசைக்கு வரணும். பிறகு ஃபாதர் பூசையில வச்சு கேட்பார், தெரியும் தானே?
போங்கம்மா, பன்னெண்டு மணி பூசைக்கெல்லாம் பின்னால வரையலாது. நான் பக்கத்து வீட்டுக்காரரை விட வடிவா டெக்கரேஷன் செய்யணும், லைட் எல்லாம் போட வேணும். வேணுமெண்டா நான் பூசைய மாதா டிவியில வாக்குறேன். சரி சரி, நீங்க போங்க பூசைக்கு, நான் இப்ப என்ன ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு வரேன்.
ஓமம்மா, எனக்கும் நிறைய வேலை இருக்குது. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவார்கள், கேக் செய்யணும், தலைமுடி அயன் பண்ணணும், எவ்வளவு வேலை இருக்கு எனக்கு. நான் வரையில நீங்கள் போங்க. அம்மா அம்மா, இல்ல இல்ல, நானும் பாரேன். இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் காட்டணும் எல்லாருக்கும், நானும் பாரேன்.
நீளமான வெள்ளை
சரி சரி வா, ஆனா நேரத்துக்கு வலிக்குது.
நீல சீல. இந்த இந்த.
இங்க பாருங்க, இந்த முறைதான் எங்களுக்கு பூசை பன்னெண்டு மணிக்கு போதாம்.
போவோம். ஃபாதர் சொன்னார், எல்லா வேலையும் வேலைக்கு முடிக்கணும், நேரத்துக்கு பூசைக்கு போகணும்.
அம்மா, இந்த கிறிஸ்துமஸை ஒரு அனாதைக்கு போய் கொண்டாடுவோமா?
ஓம்புள்ள, இந்த வருஷம் பெருசாண்ட ஒரு உழைப்பும் இல்ல. ஏதோ புயல் வந்தோட தொழிலும் அப்படி இப்படி இருந்தாலும் கட்டாயம் போவோம். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
அப்பா, உங்களோட பக்கத்து வீட்டு கமலன் இருக்கானல்லோ, அவன் என்னோட கதைக்கிறே இல்ல. நான் கஷ்டப்பட்ட குடும்பம் உண்டு. அவனோட கதைக்க எனக்கு விருப்பம். அவனோட கொண்டாடுறத எனக்கு கிறிஸ்துமஸா இருக்கும் இந்த
நல்ல தம்பி, உண்மையா உன் விருப்பம் நிறைவேறும். இப்படியான ஒரு பண்புல உண்மையான கொண்டாட்டம் இருக்கு. அந்த குடும்பம் உண்மையான கிறிஸ்துவ அறிய வேணும். அதுக்கு நாங்க எல்லாரும் மன்றாடுவோம்.
நாங்கள் எங்களை நேசிக்கிற மாதிரி அயலாக்களையும் நேசிக்க வேணும். அதுதான் உண்மையான கிறிஸ்தவ பண்பு. அவர்கள் நவீன கிறிஸ்தவர்களாக வாழுகிறார்கள். உண்மையான மனமாற்றம் அவர்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ்ல கிடைக்கணும்.
சரி சரி, நான் கடற்கரைக்கு ஒருக்கா போகணும். பிறகு ஏதோ காத்து மழையுமா ஒருக்கா தொழிலை பார்த்துட்டு வாரேன். அது அதோட நேரத்துக்கு பூசைக்கும் போகணும். அதோட எங்கள்கிட்ட இருக்கிற வச்சு தான் இந்த முறை கிறிஸ்துமஸை கொண்டாடுவோம்.
ஓமப்பா, பாலஞ்சேசு ஏழ்மையிலான பிறந்தவர். மானிடர்களை மீட்க வந்த இறைமகனுக்கே இந்த நிலை என்றால் நாங்கள் இந்த நிலையை கண்டு கவலைப்படக்கூடாது. அப்பா அம்மா இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கா போட்டுவாரு.
சரி போயிட்டு வா.
இங்கலோ
அதான் கத்திரிக்கோள் நான் கொண்டு வந்தேன்.
கொண்டரு நீ வச்சுக்கான நீ வச்சுக்கான.
கத்திரிக்கோள் மச்சான் மத்திய அங்க வேற கமலன் வாரன்.
ஆ காமலன் என்ன டெக்கரேஷன் பேர் எல்லாம் முடிஞ்ச நீ தான் டெக்கரேஷன் எல்லாம் படிவா செய்ய.
ஆ அன்று மத்தியா என்ன வெளிச்ச கூட எல்லாம் கட்டியாச்சோ?
இல்ல மச்சான், இப்பதான் கட்டணும். நீ என்னம்மா இன்றைக்கு பின்னேரம் இந்த முறையாவது பூசைக்கு வருவியோ? ஃபாதர் உன்ன ஒரே கேட்டபடி எங்கேடா உங்கள்கிட்ட நண்பனையும் கூட்டி கொண்டு வர சொல்லி.
போடா நீ வேற, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு, நானெல்லாம் பெற மாட்டோம். தேவையோ நாங்க மார்னிங் கோயிலுக்கு போய் போட்டோ எடுப்போம். ஓகேயோ?
அதான் இதான்
டேய் இல்லடா பார், சீலனும் இருக்கிறான். அவன் டெய்லி பூசைக்கு எங்களோட தானே வரான். நீ தான் பாரு, இல்லை நீ எங்க நண்பன் தானே.
ஏய், அந்த பிச்சைக்காரன் கதையே என்னோட கதைக்காத, அவனை பத்தி என்னோட கதைக்காத.
அதான் இந்த பூசை தான்.
அவன் நிலை என்ன, இந்த நிலை என்ன?
இல்ல மச்சான், சீலனுக்கு உன்னோட கதைக்க விருப்பம். அவனோட நல்ல இறை குடும்பத்தை சேர்ந்த புள்ள. நீ ஏன் அவனை வறுக்கிற?
ஓமடா, அவன் இந்த கிறிஸ்மஸை நாங்க நாலு பேர் தானே நல்லா சேர்ந்த கொண்டாடணும். இந்த கிறிஸ்மஸ் யாச்சும் நல்ல ஒரு பிள்ளைகளா நின்று வரவேற்போம்.
என்ன அவனோடயோ? அவன் தருவான்டா நான் தர மாட்டேன். இங்க அவனோடைய போகும்.
டேய் நில்லு நில்லு, கமலன் எங்க போற?
வா மச்சான், சீலன் அவனோட உண்ட கதை கதைக்க கோவிச்சு கொண்டு வர.
ஓமடா, அவன் இந்த பணத்துக்கு மேல வச்சு காசை இப்ப தமிழ் மேல வைக்க போறானோ தெரியல.
டேய் அவன் நல்லவன்டா. பணம் என்ற பிசாசான அவன் எல்லாரும் இப்படி எல்லாம் செய்ய விடுவதில்லை. அவன் இந்த கிறிஸ்துமஸ்ல மாறுவான், உண்மையான இறைவனை அறிஞ்சு கொள்ளுவான். அவனுக்காகவும் அந்த குடும்பத்துக்காகவும் என்ன குடும்பமே சேர்ந்து சமைக்கிறாங்க.
சரி மச்சான், அவன் மாறுவான்.
சரி மச்சான், வலிச்சா கூட கட்டிட்டான்.
நாங்க வலிச்ச கூட கட்டிட்டோம், கோயில கொண்டே வைக்கணும்.
நாள் போட்டாராம்.
போட்டு வரேன். இரவு பூசைக்கு வரைக்கும் சந்திப்போம்.
சரி நானும் போட்டு வரேன்.
அதுக்குள்ள போட்டு அதுக்குள்ள போடு.
அங்கால அங்கால.
போடா, நீ நிறைய நின்றா போய் திருப்பி உங்களுக்கு
அப்ப சொல்லிக்கணும் அவங்கள்ட்ட.
பதட்டத்துல மறந்துட்டு.
ஆ, அன்று மத்திய என்ன வடிச்சா கூட கட்டியாச்சோ?
ஓம் ஃபாதர், அதை தான் நாங்கள் வைக்க போறோம்.
ஆ சரி சரி, உங்களை நண்பன் கவனம் பூசைக்கு வரையில இன்றைக்கு கிறிஸ்மஸ் புஸ்தக நண்பனை கட்டாயமா கூட்டி கொண்டு வரணும், சரியா?
சரி ஃபாதர்.
ஆ சரி சரி, உங்களோட வேலையை நீங்க செய்யுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போட்டு.
சரி மத்தியா, இந்த முறையாவது கமலன் பூசைக்கு கட்டாயம் கூட்டிக் கொண்டே வரணும். ஃபாதர் பேசி போடுவேன்.
ம் ம் சரி சரி, நாங்கள் இப்ப போவோம். இரவு பூசைக்கு வரைக்கும் சந்திப்போம்.
நேரமாயிட்டு பூசைக்கு போகணும், தேவாலயத்துக்கு போகணும்.
சரி சரி, நானும் சரி போ.
அம்மா அப்பா நாங்களும் ரெடி போவோம். அம்மா நான் இந்த ஃப்ரெண்ட்ஸோட போய் கவனம் கூட்டிட்டு பூசைக்கு வரேன்.
சரி சரி, கொண்டு வேலைக்கு வா, நான் போயிட்டு வரேன்.
இல்ல சரி, நேரமாயிட்டு பூசைக்கு போவோம்.
அன்பு மலர்களே.
ஓமம்மா, நானும் ரெடி, போவோம். தம்பி நீ என்ன வரையிலையோ? இல்லையம்மா, நான் வரையில, எனக்கு இன்னும் இந்த வேலை முடியல, நீங்க போயிட்டு வா. சரி தம்பி, நீ உங்க வேலையை செய், நாங்க போயிட்டு வா.
கொண்டு போடா ஜோசன்.
என்னது என்ன கட்டுங்க?
ஆ மச்சான், அன்று என்ன பூசையே போவோமே?
ஓ மச்சான், அங்க வேற சீலன் வாரான்.
என்ன மச்சான் பூசைக்கு வலிக்கிட்டீங்களோ? டேய் கவனக்கு கூடிய அவனையும் கூட்டிக்கொண்டு பூசைக்கு போ.
டேய், அவன் சொன்னவன்டா வர மாட்டேன்டா. அதோட நீயும் வந்தா பேசுவான், அதோட நீயும் வந்தா கோவம் வந்துரும் அவனுக்கு.
இல்ல மச்சான், எங்களை நண்பனை நண்பனை கூட்டிக் கொண்டு போகணும். அது என்னன்னா ஃபாதர் பேசுவார்.
என்ன மறந்துட்டேன், ஏட்டா மறந்து
நீ வயிறு இதை பண்ணியா அதில் வச்சுட்டு வந்துட்டேன்.
கூப்பிட்டு.
சீலன் அங்காளனில் கமலன் கண்டா பேசி போடுவான். அங்காளனில் நான் உள்ள போய் கூட்டிக் கொண்டாரேன். கமலன் கமலன், டே மச்சான், டே டே மச்சான், டே என்னடா நடந்தது? டே எழும்புடா மத்தியா, சீலன் ஓடியாங்கடா. டே மச்சான் என்னடா நடந்தது? டே
டே மச்சான், என்ன நடந்து ஒழும்புடாடி
இங்க பாருங்கடா, ரன்னிங் லைட் வேற இருக்குது.
எங்கிற
கரண்ட் அடிச்சுக்கு போல தூக்குங்கடா, ஆஸ்பத்திரி கொண்டு போ.
வாங்கி.
திருப்பி பிடிங்க. இந்த பாருங்க பாருங்க பாருங்க.
என்ன தம்பி, என்ன நடந்தது? ஏன் இவர் மயங்கி இருக்கிறார்?
எனக்கு வர என்னன்னு தெரியல டாக்டர், நாங்கள் வீட்டை போக மயங்கி கிடந்தது.
ஆ சரி, நான் என்னன்னு பார்த்து சொல்றேன், நீங்க போய் வெளியே நில்லுங்க.
என்ன திரட்டி விட்டுட்டேன்.
தம்பியாக்கள், அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவருக்கு ஷோக் அடிச்சதுனால மயங்கி இருக்கிறார். நீங்க ஒரு அஞ்சு நிமிஷத்தால போய் அவரை பாருங்க.
மச்சான் டே டே மச்சான் எழும்புடா டே.
ஏண்டா மச்சான் நாங்க வரைக்கும் மயங்கி கிடந்தேன்?
இல்ல மச்சான், நான் பாலங்குடிலுக்கு ரன்னிங் லைட் போட்டுட்டு இருந்தேன். திடீரென்று பார்த்தா கரண்ட் ஷார்ட் பண்ணி கரண்ட் அடிச்சிட்டு. நல்ல வேலை நீங்க மூன்று பேரும் வந்து என்னை காப்பாத்திட்டீங்க.
இல்ல மச்சான், நன்றி சொல்ல வேண்டியது எங்களுக்கு இல்ல, சீலனுக்கு. அவன் தான் உன்னையும் கூட்டிக் கொண்டு போக மாட்டேன், எங்களை கூட்டிக் கொண்டு வந்தவன்.
நீ சீலன், நான் உந்த நல்ல நட்பை விளங்கிக் கொள்ளாமலும் நல்லதொரு இறை விசுவாசத்தை விளங்கிக் கொள்ளாமலும் ஒரு ஊதாரியா இவ்வளவு காலமா வாழ்ந்துட்டேன். என் அப்பா வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்பட்டு அனுப்புற காசை வேஸ்டா செலவு செஞ்சு என்னையே நான் உலக காலமா மறந்து வாழ்ந்துட்டேன். நவீன கிறிஸ்தவனா இருந்த என்ன கடவுள் பாரம்பரிய கிறிஸ்தவனா மாத்திட்டார். என்னை மன்னிச்சு கொள் நண்பா.
சரி மச்சான், எழும்பு மச்சான்.
மச்சான் உடம்பு
கமலா, டே என்ன நடந்தது? அப்பா உனக்கு சொன்னான் பூசைக்கு வாண்டு. இப்ப ஒரு பிரச்சனையும் இல்லையோ? டாக்டர் என்ன சொன்னவர்?
ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா.
எல்லாருக்கும் மிக்க நன்றி தம்பியாக்கள், நல்ல நேரத்துல வந்து காப்பாத்திட்டீங்க. நானும் ஒரு பொறுப்பில்லாத தாயா இந்த பிள்ளைகளை வளர்த்துட்டேன்.
சோசை சோசை
இந்த மனுஷன் அனுப்புற காசு அவரோட கஷ்டத்தை விளங்கி கொள்ளாமல் ஊதாரியா செலவு செய்து வாழ்ந்துட்டேன்.
நீ சிவப்பு சிரிக்காத. ஓ
இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் மானிடர்களை மீட்க வந்த இறைமகன் எங்களையும் நல்லதொரு இறை குடும்பமாக மீட்டு மாற்றிவிட்டார்.
அட இதுவரை நாம இருக்கோடா. வந்தேன்.
இனி ஒரு சிறந்த இறை குடும்பமாக திகழ்ந்து எல்லா குடும்பங்களையும் சமமாக மதித்து ஒன்றுபட்டு வாழ்வோம்.
ஒன்றும் புடுங்கல. வாங்கல
சோல்ஜர்ஸ் அசம் நிறுவல் போடு. ஆ வெளிநாட்டு தந்து இங்க அங்கால வர.
சொல்வோம்.
அனைவருக்கும் நன்றி.
நாங்களுக்கும் நன்றி.
நாங்கள் எல்லோரும் நவீன கிறிஸ்தவர்களாக அல்லாமல் பாரம்பரிய கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும்.
நாங்கள் கிறிஸ்தவர்களாக அல்லாமல் பாரம்பரிய கிறிஸ்தவராக வாழ வேண்டும்.
அனைவருக்கும் happy Christmas and happy new year.
Happy Christmas and happy new year.